அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அடியார்களுக்காக அவன் தயாரித்த, எந்த கண்களும் பார்த்திராத, எந்த உள்ளத்திலும் அந்த சொர்க்கம் இப்படித்தான் இருக்கும் என்ற கற்பனை கூட உதித்திரு உதித்திராத அந்த சொர்க்கத்துடைய காட்சிகளை எல்லாம் இந்த இரண்டு நாட்களில் எம்மால் முடிந்த அளவு நாம் செவிமடுத்தோம். ஆனால் எம்முடைய உள்ளத்தில் சொர்க்கத்தை விட ஆழமாக பதிய வைக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. அந்த அருட்கொடை, அந்த செய்தி சொர்க்கத்தில் கிடைக்கும் ஹூரை விட, சொர்க்கத்தில் கிடைக்கும் மாளிகைகளை விட, சொர்க்கத்தில் கிடைக்கும் மதுவை விட, பாலை விட, தேனை விட, சுத்தமான தண்ணீரை விட, சொர்க்கத்தின் மாளிகைகளை விட, சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு அமைத்திருக்கின்ற தோட்டங்களை விட, ஏன் சொர்க்கத்தை விடவெல்லாம் பெரிய அருட்கொடை அது. அந்த அருட்கொடை என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், லில்லதீன அஹ்ஸனு அல் ஹுஸ்னா வஸியாதா. யார் நல்ல அமல்களை செய்தார்களோ அவர்களுக்கு அல் ஹுஸ்னா, அல் ஹுஸ்னா என்றால் அல் ஜன்னா, சொர்க்கத்தை அல்லாஹ் தருவான். வஸியாதா, மேலும் அதிகரிப்பையும் அல்லாஹ் தருவான். அதிகரிப்பு என்றால் என்ன? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், அதிகரிப்பு என்றால் அல்லாஹுவை நாளை மறுமையில் பார்ப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முறை சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் பௌர்ணமியின் வெளிச்சத்தில் பதினான்காமாவது இரவில் சந்திரனை பார்த்து சொன்னார்கள், இந்த சந்திரனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ இந்த நேரத்தில் எந்த கூச்சலும் இல்லாமல், ஒருவர் ஒருவரோடு மோதாமல், அவர் அவரின் நிலையிலிருந்து இந்த சந்திரனை எப்படி பார்க்கிறீர்களோ அது போன்று நாளை மறுமையில் நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பீர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த நிலை உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்றால், அல்லாஹுவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், ஃபஜ்ருடைய தொழுகையும் அஸருடைய தொழுகையும் தொழுவதிலிருந்து உங்களை எதுவும் மிகைத்து விட வேண்டாம். அல்லாஹுவை பார்ப்போம். யார் நம்மை படைத்தானோ, யார் நம்மை பரிபாலிக்கின்றானோ, யார் பேசுகின்ற நாவிற்கு சக்தியை சக்தியை கொடுக்கிறானோ, யார் நம் உயிரை எடுப்பானோ மீண்டும் அந்த உயிரை கொடுப்பானோ, நாளை மறுமையில் உயிரை மறுபடியும் கொடுத்து உயிர் கொடுத்து எழுப்புவானோ, அந்த அல்லாஹுவை நாம் பார்த்தே தீருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அந்த ரப்பை பார்த்தாலே, அந்த அல்லாஹுவை இந்த அடியார்கள் பார்த்தாலே அடியார்களுடைய முகமெல்லாம் வெளிச்சமாகிவிடும். அல்லாஹ் கூறுகிறான், நாம் எல்லாம் அறிந்த வசனம்தான், உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. நாளை மறுமையில் முகங்கள் எல்லாம் செழுமையாகி பசுமையாகி மகிழ்ச்சியோடு காணப்படும். ஏன்? இலா ரப்பிஹா நாதிரா, அந்த முகங்கள் நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்த்து கொண்டிருக்கும் காரணத்தால், அல்லாஹுவை பார்க்கும் காரணத்தால் அந்த நிலையில் முஃமின்களுடைய முகமெல்லாம் பிரகாசமாகிவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். ஆழமாக இந்த மாநாட்டிலிருந்து கிளம்பும் போது நாம் பதிய வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, சொர்க்கத்தின் அருட்கொடை அருட்கொடையை விடவெல்லாம், சொர்க்கத்தை விடவெல்லாம் ஒரு பெரிய அருட்கொடையை அல்லாஹ் மறுமையில் வைத்திருக்கிறான் என்றால் அவனுடைய அடியார்களுக்காக அந்த அருட்கொடை இந்த இரண்டு கண்களால் எம்மை படைத்த ரப்பை பார்ப்பது. நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுக்கின்ற தண்டனையில் இது போன்ற தண்டனை ஒன்று இல்லை என்றால் அது என்ன தெரியுமா? நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்ப்பதிலிருந்து தடை செய்யப்படுவது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், பாவிகளை குறித்து சொல்லும் பொழுது, பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை குறித்து சொல்லும் பொழுது, கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌமைதில் லமஹ்ஜூபூன். இந்த பாவிகள், இந்த குற்றவாளிகள் நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திப்பதிலிருந்து தடை செய்யப்படுவார். அதுதான் மிகப்பெரிய கேவலம். என்னை படைத்த இறைவனை நான் பார்க்க தடை செய்யப்படுவதை விட ஒரு மனிதனுக்கு வேதனை தரக்கூடியது ஒன்றும் இருக்க முடியாது. அல்லாஹுவை பார்ப்பது எல்லாருக்குடை விடவெல்லாம் மேலானது. மிக தூரமான பயணத்திற்கு சென்று பல நாட்கள் பிரிந்திருந்த எம்முடைய தாயையும் தந்தையையும் பார்க்கும் போது எம்முடைய உள்ளம் எப்படி மகிழ்ச்சி அடையும். நாளை மறுமையில் என் தாயையும் என் தந்தையையும் படைத்த என் இறைவனை பார்க்கும் போது என்னுடைய உள்ளம் எப்படி மகிழ்ச்சி அடையும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொர்க்கத்தில் நடக்க இருக்கின்ற அந்த காட்சிகளை தங்களுடைய ஹதீஸில் எமக்கு அப்படியே எடுத்து கூறுகிறார்கள். நாளை மறுமையில் சொர்க்கவாதிகள் சொர்க்கம் நுழைந்ததற்கு பிறகு அழைக்கப்படும், யா அஹ்லல் ஜன்னah. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவான். யா அஹ்லல் ஜன்னah, சொர்க்கவாதிகளே, உங்களை உங்களுடைய இறைவன் சந்திக்க வேண்டும். அழைப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லா சொர்க்கவாதிகளும் நாம் எல்லோரும் எந்த இடையூறு இடையூறும் இல்லாமல், எந்த கூச்சலும் இல்லாமல் ஒரே இடத்தில் ஒன்று கூடியிருப்போம். அழைப்பு வரும் மறுபடியும், யா அஹ்லல் ஜன்னah ஹல் ரதீதும், சொர்க்கவாதிகளே திருப்தி கொண்டீர்களா, பொருந்திக் கொண்டீர்களா என்னை? சொர்க்கவாதிகளாக இருக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லுவார்கள், கைஃபமா நர்தா யா ரப், உன்னை எப்படி நாங்கள் பொருந்திக் கொள்ளாமல் இருக்க முடியும்? இந்த உலகத்தில் எந்த படைப்பிற்கும் கொடுக்காத ஒன்றை அல்லவா எங்களுக்கு கொடுத்திருக்கிறாய் இறைவா. அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், அன உஅதீக்கும் அஃதலு மின் தாலிக், இதை விடவெல்லாம் சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கவா என்று இறைவன் கேட்பான். அப்போது அடியார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ் வ ஐயு ஷைஇன் அஃதலு மின் தாலிக், இறைவா இதை விடவெல்லாம் ஒன்று இருக்கவா போகிறது, அது என்ன இதை விட சிறந்தது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கூறுவான், அல் யௌம உஹில்லு அலைக்கும் ரித்வானி ஃபல அஸ்ஹது அலைக்கும் பஅதஹு அபதா, இன்றைய தினம் என் பொருத்தத்தை உங்களுக்கு நான் ஹலாலாக்குகிறேன், இதற்கு மேல் உங்கள் மேல் உங்கள் மேல் நான் கோபப்பட மாட்டேன். நில்லுங்கள், இது இல்லை நான் சொல்ல வந்த அருட்கொடை, இதுவும் அருட்கொடைதான், இதை விட மேலான அருட்கொடை அது. மறுபடியும் அழைப்பு கொடுக்கப்படும், யா அஹ்லல் ஜன்னah, சொர்க்கவாதிகளே, கேட்பான், துரீதூன ஷைஅன் அஸீதுக்கும், உங்களுக்கு ஏதாவது அதிகரிப்பை செய்ய வேண்டுமா? ஏதாவது அருட்கொடைகள் மேலாக உங்களுக்கு வேண்டுமா? சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், எங்களுடைய முகத்தை நீ வெண்மையாக்கவில்லையா? நரகத்திலிருந்து பாதுகாத்து எங்களுக்கு இந்த சொர்க்கத்தை கொடுக்கவில்லையா? இதை விடவா யா அல்லாஹ் ஒரு அருட்கொடை இருக்கப் போகிறது? அப்போது என்ன ஆகும் தெரியுமா? இந்த வார்த்தையை சொர்க்கவாதிகள் சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் அதிகரிக்கக்கூடிய அந்த அதிகரிப்பு சொர்க்கத்தில் என்ன தெரியுமா? ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அல்லாஹ் திரையை அகற்றுவான்.
என்ன திரை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு ஹதீஸில் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யனாம் வலா யம்பகி லஹு ஐ யனாம். அல்லாஹ் உறங்க மாட்டான், உறக்கம் அவனுக்கு தேவை கிடையாது. தராசை அவனே உயர்த்துகிறான், தராசை அவனே தாழ்த்துகிறான். இரவுடைய அமல்கள் பகலுக்கு முன்னால் செல்கிறது, பகலுடைய அமல்கள் இரவுக்கு முன்னால் செல்கிறது. ஹிஜாபுஹுன் நூர், அவன் தனக்கு ஆக்கிக் கொண்ட திரை வெளிச்சம். லவ் கஷஃபஹு லஅஹ்ரகத் சுப்ஹாத்து வஜ்ஹிஹி மன்தஹா இலைஹி பஸருஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தனக்கு இட்ட அந்த திரையை அகற்றினால் பார்வை எட்டும் தூரம் அளவுள்ள படைப்புகளை அந்த வெளிச்சத்தின் கதிர்கள் சுட்டரித்துவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே மிஅராஜுடைய பயணத்திற்கு பிறகு நபித்தோழர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை பார்த்தீர்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள், நூருன் அன்ன அராஹு, அது வெளிச்சம், எப்படி பார்ப்பது? சுப்ஹானல்லாஹ். ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அல்லாஹ் அவனுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த திரையை அகற்றுவான். சொர்க்கவாதிகள் எல்லோரும் அந்த ரப்பை இந்த இரண்டு கண்களால் பார்ப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமா உஅ்து ஷைஅன் அஹப்ப இலைஹிம் மினன் நதரி இலா ரப்பிஹிம் அஸ்ஸ வஜல். அவனுடைய உள்ளத்திற்கு இதைவிட எதுவும் விருப்பமானதாக இருக்காது அல்லாஹுவை பார்ப்பதை விட. யாருக்காக நான் சுஜூது செய்தேனோ, யாருக்காக இரவு பகல் பாராமல் என் ரப்புடைய கடமைகளை நிறைவேற்றினேனோ, யாருக்காக அவனுடைய மார்க்கத்தை எடுத்து வைத்தேனோ, அந்த ரப்பை பார்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சொர்க்கவாதிகளுக்கு தருவான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை எமக்கு தரட்டும். அல்லாஹ் அவனுடைய அவனை பார்த்து உள்ளம் ஆனந்தம் அடையக்கூடிய அந்த குளிர்ச்சி அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திற்கு சொர்க்கத்திலே தரட்டும்.